முதலில் தலைப்புச் செய்தி. சாவகச்சேரி வைத்தியசாலை வளாகத்தில் பரபரப்பு, பொலிசார் குவிப்பு, ஒருவர் கைது. இனி விரிவான செய்தி.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே நேற்றைய தினமும் இன்றைய தினமும் மருத்துவ சேவைகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்கின்ற அந்த விடயம் சமூக ஊடகங்கள் ஊடாகவும் ஊடகங்கள் ஊடாகவும் வெளிப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இந்த வைத்தியசாலை தொடர்பான விடயங்களை இந்த பகுதியில் உள்ள இந்த பிரதேசத்து மக்கள், இந்த வைத்தியசாலையை பயன்படுத்துகின்ற பிரதேசத்து மக்கள் மிகவும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாம் இது தொடர்பாக இந்த பகுதி மக்களோடு எல்லோருமாக கலந்துரையாடியதற்கு அமைவாக இன்றைய தினம் இந்த வைத்தியசாலையையும் வைத்தியசாலை அத்தியட்சகர் அவரோடு இணைந்த நிர்வாக கட்டமைப்பை சந்திப்பதற்காக சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்பாக வருகை தந்திருந்த போது இந்த பகுதி மக்கள், பொது அமைப்புகள், பொது நிறுவனங்கள் எல்லோருமாக இந்த பகுதிக்கு வந்திருந்த போது போலீசார் குவிக்கப்பட்டு இந்த பகுதியில் இந்த விடயம் சம்பந்தமாக கலந்துரையாடுவதாக வருகை தந்திருந்த ஒரு இந்த பகுதியைச் சேர்ந்த கிஷோர் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பொதுமகன் கைது செய்யப்பட்டு, அவர் தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டிருக்கிற சூழல் காணப்படுது.
இல்ல இல்ல எல்லாம் வெளியில வா. வெளியில வந்து இந்த கரையா மாத்தா.
மாத்தா
හරි විසඳන්න තමයි ආවේ අපි. හරි මෙයාට අයින් වෙන්න කියන්න. විනාඩි 5ක් දෙන්න. 5 මිනිත් කාලේ. ඒ ගනි.
කலைஞ்சு
නෑ නෑ මේ මයිලා පොඩ්ඩක් ඉන්න බං. ඒ ප්‍රශ්නේ විසඳලා දෙන්න.
ප්‍රශ්නේ නෑ සර්. අපිට ප්‍රශ්නේ මාතයට කිව්වා මම කලින් කිව්වා. හරිද? පීඩි මාතයට
මුව ගන්න, මුව ගන්නකො. මුව ගන්න, මුව ගන්න, මුව ගන්න. ගන්න ඔය. ගනි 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 මුව ගනි මුව ගනි මුව ගනි. අයින් වෙන්න ඕන. ගන්න ගන්න ගන්න. එයාව ගන්න එයාව ගන්න. එයා නිකන් මේ ලොක්කා වෙන්න එපා. ගන්න. එයාව එපා. එයාව.
இனி இருப்போம் ரோட்ல. என்ன வைத்தியசாலைக்கு வந்தா பிடிச்ச எத்தனை அப்புறம் என்ன ஆஸ்பத்திரிக்கு அப்புறம் என்ன தெரியுமா என்ன?
මේ මාත්ලාන් මාත්ලාන්
உண்மையிலே நீதியை கேட்க வரும்போது நீதிக்கு புறம்பாக, அதாவது நீதியை யார் விரும்புகிறார்கள், இந்த நீதி மறுக்கப்படும் போது யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களை அடக்கி ஆளுகின்ற ஒரு அரசாங்கமே இப்போது காணப்படுகிறது. அந்த வகையிலே இது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை பொறுத்தமட்டில் அதாவது வடக்கு மாகாணத்தினுடைய சுகாதார சேவைகள் பணிமனை இந்த ஆதார வைத்தியசாலைகளுடைய தரத்திலே உதாரணமாக பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய மத்திய ஆதார வைத்தியசாலை, அதே போல சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ரெண்டுமே ஒரு தரத்தினுடைய வைத்தியசாலை. ஆனால் அதற்கு வழங்கப்படுகின்ற சேவைகள் அல்லாட்டி அந்த வளங்கள் பாரபட்சமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் இப்போது இருக்கக்கூடிய சாவகச்சேரி வைத்தியசாலையில் எந்த விதமான பாரிய மருத்துவங்கள் செய்யக்கூடிய, உதாரணமாக ஒரு விபத்து போட் இருக்குது, ஆனா இயங்குற இல்லை. அதாவது குழந்தை கிடைக்கக்கூடிய போட் இருக்குது, ஆனா இயங்குற இல்லை. அதே மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயத்தை நாங்கள் கதைப்பாகத்தான் இங்கு வந்திருந்தோம். ஆனாலும் இந்த புதிதாக ஒரு அத்தியட்சகரை இங்கு பணியமர்த்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயம் நாங்கள் தெரிந்திருந்தோம். அது தொடர்பாக அத்தியட்சகரோடு கதைப்பதற்காகவும் இங்கு வருகை தந்தோம். ஆனாலும் இதுவரையில் அத்தியட்சகரோடு தொடர்பு கொள்வதற்கு போலீசார் மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் நாங்கள் வாயிலே காத்து கொண்டிருந்தோம். இதுவரையில் சந்திக்க முடியவில்லை. ஆனாலும் ஒரு அத்தியட்சகர் ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் அவரை பணி செய்ய விடணும். முதல் அவர் தவறாக நடந்து கொண்டாரா இல்ல தவறாக நடந்து கொள்கிறார் என்றால் அதுக்கு பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். 20 நாட்களேயான ஒரு அத்தியட்சருடைய இந்த நியமனத்தின் பின்னர் அவருடைய நடவடிக்கைகள், அதாவது இந்த வைத்தியசாலையை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற இந்த நிலைமையில் அவரை பணிமாற்றம் செய்வதற்கு, இடமாற்றம் செய்வதற்கான முயற்சிகள் மாகாண சுகாதார சேவைகள் திணைக்களத்தால் முன்னெடுக்கப்படுகின்றது என்பது இங்கு சமூக ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அறிந்திருந்த நிலைமையில் எங்களுடைய பிரதேசத்தை முன்னேற்றுவதற்காக, எங்களுடைய பிரதேசத்தை முன்னேற்றுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய நிலைமையில் நாங்கள் இந்த வைத்தியசாலைக்காக எங்களால் இயன்ற பங்களிப்பை செய்யும் நோக்கோடும் அதற்காக இந்த எங்களுடைய பிரதேசத்து மக்கள் நலன் பெறும் நோக்கோடும் தான் நாங்கள் இங்கே எல்லாரும் கூடி வந்த நாங்கள். ஆனாலும் தற்போது அந்த நோக்கத்தோடு வருகை தந்திருக்கக்கூடிய ஒரு நபரை சாவகச்சேரி போலீசார் கைது செய்து தற்போது போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்திருக்கிறது. ஒரு கண்டிக்கத்தக்கபடிய நீதியை கேட்பதற்காக வருகை தந்திருந்த நிலையில் அவர்கள் அந்த நீதியை கேட்க யார் யார் கேட்க விரும்புகிறார்களோ அவர்களை அடக்கி ஆளுகிற அந்த நடவடிக்கையாக தான் நான் இப்போது பார்க்கின்றேன். அந்த வகையில் ஒரு வைத்திய அர்ச்சகர் என்றா அத்தியட்சகர் என்றா அவருக்கு பணியை கொடுத்தால் அவரை செயற்பட விடணும். முதல் செயற்பட விட்டா பிறகு அவர் சரியா செயற்பட நீங்க பிறகு மாத்துவோம். அது வேற. எங்களுக்கு முகம் தெரியாது யாருண்டு. இந்த சமூக ஊடகங்களோட தான் நான் இந்த வைத்தியரை நாங்க பார்த்திருக்கிறோம். இதுவரை எங்களுக்கு யாருண்டு தெரியாது எங்களுக்கு. ஆனா எங்களுடைய பிரதேசம், எங்களுடைய வைத்தியசாலை, இது நாங்கள்லாம் பயன்படக்கூடிய வைத்தியசாலை என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தாங்க. இதுக்காக கைது செய்கிற நடவடிக்கை உண்மையா வன்மையாக கண்டிக்கும் நடவடிக்கை என்பது நான் வைத்தியசாலைக்கு இப்போ வந்திருந்தோம். கணக்கு இப்போ நாங்கள் இதுல வந்திருந்தா அப்படியே எத்தனையோ நோயாளிகள் மருந்தெடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். பாடசாலை மாணவர்கள் நோயாளியாக வந்திருந்தார்கள். அந்த மாணவர்கள் நோயாளிகள் எல்லாம் திரும்பி வெளியே போகிறார்கள். சிலர் வந்து எங்களோட பயந்து கொண்டார்கள். நாங்கள் பிரைவேட்ல போய், அதாவது தனியார் மருத்துவமனையில போய் மருந்தெடுக்க போறோம் என்று சொல்லி. உண்மையில இது ஒரு விஷயத்தை சொல்ல வருது. இங்க எப்ப எங்களுக்கு அரச வைத்தியசாலைகள் பணியாற்றாம சேவைகளை சரியா வழங்காம நிக்கிறோமோ அந்த நேரத்துல தனியார் மருத்துவமனைகள் நல்ல வருமானம் கிட்டக்கூடியதா இருக்கும். அங்கே அந்த பணியாற்றுகின்ற வைத்தியர்கள் யார் என்று பார்த்தால் இந்த அரச வைத்தியசாலை பணியாற்றுகின்ற வைத்தியர்கள் தான் அங்கே பணியாற்றுகின்றார்கள். ஆதலால் அந்த வைத்தியர்கள் உழைக்கும் நோக்கோடையும் இந்த விடயத்தை முன்னெடுத்திருக்கலாம் என்று நாங்கள் யோசிக்கிறோம். நன்றி.
இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இணையதளத்தில் நேற்று நாளில் தொடக்கம் நான் கவனித்து வந்த நிமித்தம் என்னுடைய சொந்த இடம் சாவகச்சேரி பட்டணமாக இருக்கிறபடியால் இங்க ஒரு வைத்தியசாலையில ஒரு அநீதியான செயல்பாடு நடக்கிறதை காணக்கூடியதாக இருந்த இணையதளத்தின் மூலியமாக, அதாவது புதிதாக 20 நாள் வந்த ஒரு டாக்டர், அவர் ஒரு படித்த ஒரு டாக்டராக இருக்கிறார். அவருக்கு தன்னுடைய பணிகளை செய்ய முடியாதபடி மேல் மட்டத்தில் இருக்கிற யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரி இருக்கிற வைத்தியர்கள் அதை தடை செய்து, ஒரு உதாரணமாக பல வருடங்களாக பூட்டி வைக்கப்பட்ட ஆபரேஷன் தியேட்டரை அவர் மீண்டும் இயக்க வைத்து இந்த மக்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று அரசாங்க வைத்தியசாலையில இந்த காரியங்களை செய்யப்படுது. அவருக்கு தன்னுடைய பணிகளை செய்ய முடியாதபடி தடை செய்து அவரை இடமாற்றுறதுக்கும் இங்கே இருக்கிற மற்ற வேலை செய்கிறவர்களை இந்த வேலை செய்ய விடாதபடி தடுத்து வைத்து இப்படியான காரியங்கள் நடைபெறுவதால் நாங்கள் இந்த இடத்துல வந்து அதை பேசி ஒரு சமூகமாக இதை தீர்ப்போம் என்று ஒரு சில மக்கள் இந்த இடத்துல வந்த இடத்துல சாவகச்சேரி போலீசார் கொடிகாமத்துல இருந்து போலீசாரை கொண்டு வந்து பெரிய அளவில் இங்க குவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு அரசியல் அடிப்படையிலேயோ ஒரு காரியம் இங்க நடைபெறையில மக்கள், சாவகச்சேரி மக்கள் தங்களுடைய மக்களுக்காக இங்க உங்களுக்கு தெரியும், 6 மாதம் 7 மாதம் முதல் இங்க ஒரு பெரிய சிங்கள ஒரு வேன் வந்து ஆஸ்பத்திரி பக்கத்துல அடிபட்டு பலர் காயப்பட்டு 2 பேரை யாழ்ப்பாணம் கொண்டு போற வழியிலே அவர்கள் இறந்து போனார்கள். இப்ப இந்த ஆஸ்பத்திரி ஆபரேஷன் தியேட்டர் இந்த இதில் ஒழுங்கா இயங்கி இருந்தால் அந்த மக்களை காப்பாற்றிருக்கலாம். ஒரு பிள்ளை ஒரு விஷயம்னாலும் எல்லாத்துக்கும் யாழ்ப்பாணம் கொண்டு போக வேண்டிய நிலையில இருக்கிறது. ஏன்னா இந்த சாவகச்சேரி சுற்றி இருக்கிற பக்கம் எல்லாம் கொடிகாமம், இந்த மிரிசுவில், இந்த பக்கம் எல்லா மக்களும் இங்கதான் நேமா கொண்டு வரார்கள். அப்ப இங்க வசதிகள் செய்யக்கூட கூடிய எல்லா கட்டிடங்கள் இருந்தாலும் அது செய்ய விடாதபடி தடுத்து அதை அந்த செய்ய வேண்டிய டாக்டர்ஸ்களையும் அவர்களை செய்ய விடாமல், அவர்கள் பணிகளை செய்ய விடாமல் இடமாற்றம் செய்யறதுக்கு உள்நோக்கம் என்னென்று எனக்கு தெரியாது. ஆனால் சாவகச்சேரி மக்கள் நிமித்தம் மக்களுக்காக நாங்கள் வந்து இங்க சிலர் வந்து பேசுறோம். ஆனால் அது போலீசார் அநேகமான மக்களை அதிலிருந்து எப்படி ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனார் அவர் கதைத்ததால். ஆனால் இங்க வேற விதமான ஒரு ஆர்ப்பாட்டமும் ஒரு வன்முறையும் இங்க நடக்க இல்லை இந்த கால மணி நேரத்துல.
அதனால இது சமூகமா முடிந்து அந்த வந்த புது டாக்டரை பணி செய்ய விட்டார்கள் என்றால் இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. தொடர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றுமே அவருக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் போலீசார் சொல்லியிருக்கார்கள், உள்ளுக்கு அவர்கள் கொழும்பு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். அதுல நல்ல ஒரு தீர்வு வரும் என்று. ஆனால் எத்தனையோ மக்கள் இதை வந்து மருந்து கட்ட இயலாதபடி திரும்பி போயிருக்கிறார்கள், பெண்கள் எல்லாரும். அப்ப நேற்று தொடக்கம் இது தொடர்ந்து நடக்குதாம். அதனால நாங்கள் இதை குறித்து பேசி ஒரு நல்ல ஒரு முடிவை சமூகமாக கொண்டு வருவோம் என்று நாங்கள் எதிர்பார்த்தா இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு சில மணித்தியாலத்துல அவர்கள் பேச்சுவார்த்தையில என்ன நடந்தது, அதில் எடுத்த முடிவுகளை நாங்கள் அறியக்கூடியதா இருக்கும். அதை தொடர்ந்து நல்லபடியாக இது முடிந்தால் எங்கள் மக்களுக்கும் இது ஒரு பெரிய சந்தோஷம். இதுல ஒரு மேற்கொண்டு ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு பேச்சுவார்த்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த போலீசார் நடந்த விதங்கள் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது, துக்கமா தான் இருந்தது. என்றால் கதைக்க விடாதபடி அவர்களை கலைத்து போலீஸை கொண்டு வந்து குவித்ததெல்லாம் கொஞ்சம் பார்க்கும் பொழுது நாகரிகமற்ற மாதிரி இருக்கிறது. அதனால நல்லபடியாக முடிந்தால் சந்தோஷம். அதுதான் என்னால சொல்லக்கூடியது. கைது செய்தவர் அவர் ஒரு பிள்ளையும் பிள்ளையில அவர் என்ன கொஞ்சம் கதை கேட்க குரலை உயர்த்தி கதைத்தார். அவ்வளவுதான். அவர் ஒன்றும் தூசணத்தாலேயோ போலீஸை தள்ளி விட்டு ஒன்றுமில்லை. அவர் கொஞ்சம் குரலை அவர் உணர்ச்சி குரலை பேசினார். அதை நிறுத்துறதுக்காக அவரை இழுத்து கொண்டு போய் ஏற்றி சொல்லி அதுல ஒரு பிழையான முறையில தான் அவரை ஏற்றி கொண்டு போனால் அவரை உடனடியாக விடுதலை செய்தால் சந்தோஷமா இருக்கு. அவர் மக்களுக்காக பேசினார். அவர் ஒரு அரசியல்வாதிக்காக ஒரு அரசியல் நோக்க மக்களுக்காக பேசினவர் தான் அப்படி பிடிச்சு கொண்டு போனார். அவரை இன்றைக்கு உடனடியாக விடுதலை செய்தால் அது மிக சந்தோஷமா இருக்கும். இல்லாட்டி அதை தொடர்ந்து நாளை நாளை பெரிய பிரச்சனைகள் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிறதுக்கு இடம் வைக்காதபடி அவரை அரெஸ்ட் பண்ணதை ரிலீஸ் பண்ணா நல்ல எங்களுடைய கருத்து.